என்னோட ஹஸ்பண்ட்காக கவர்மெண்ட் ஜாப்காக வேண்டிட்டு இங்க கோயிலுக்கு வந்தோம். அவருக்கு இப்ப ஜாப் கிடைச்சிருச்சு. குரூப் டூ எக்ஸாம்ல கிளியர் பண்ணி இஓவா இருக்காரு.
இது வேற இன்னொன்னு குழந்தைக்கு.
கொழ- அதே மாதிரி ஒரு பாய் பேபி பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டோம். அதே மாதிரி குழந்தையும் பிறந்துருச்சு.
வேண்டிக்கிட்டேன். பேத்தி வந்து நல்லா டென்த்தில் மார்க் வாங்கணும்னு. அதே மாதிரி நேற்று நல்லா ரிசல்ட்டு மார்க் வாங்கியிருக்கிறா. அம்மாவுக்கு அதை நான் வந்து நன்றி செலுத்துறதுக்காக நீங்கள் பழம் வாங்கிட்டு வந்தேன்.
வீட்டுக்காரர் எப்படி இருந்தாரு அது தெளிவா சொல்லாயா?
ரொம்ப கஷ்டமா இருந்தாரு. நல்லா இருக்கிற ஆ, நல்லா இருக்கிற அப்படி.
நடக்கிறாரா? ஆ.
எங்க மகனுக்கு ஆண் குழந்தை வேணும்.
எத்தனை நாள் நல்லா நல்லா ஆனாரு?
ஒரு அஞ்சு நாள்லயே ஒரே நாள் நல்லா ஆயிட்டாரு. மக்களெல்லாம் நல்லா இருக்கணும். என் மண்ணு மண்ணையெல்லாம் எனக்கே சேரணும்.
சரி.
இங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லா செல்வமும் கிடைச்சிருக்குப்பா. இங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லா இதுவுமே ந- திருப்தியா இருக்கு.
போட.
என் கணவருக்கு உடம்பு சேராம இருந்துச்சு. இங்க வந்து வாராகி தாய் கும்பிட்ட பிறகு என் கணவர் நல்லா இருக்கிறாரு. டியூட்டிக்கு நல்லபடியா போறாரு. எந்த பிரச்சனையும் இல்லை.
నమో వారాహి దేవే నమః. బ్యాంక్లో డాక్యుమెంట్ తీసడానికి మాకు ఎయిట్ ల్యాక్స్ అవసరం ఉండింది. దేవుణ్ణి అడిగినందుకు అమ్మవారు మాకు సహాయం చేశారు. వేరే వాళ్ళ ద్వారా ఎయిట్ ల్యాక్స్ అమౌంట్ వచ్చింది. మేము డాక్యుమెంట్ రిలీజ్ చేసి బ్యాంక్ లోన్ కోసం ట్రై చేస్తున్నాము. దేవుడు తప్పకుండా మాకు సహాయం చేస్తాడని ఆశిస్తున్నాము అమ్మవారికి.
மாட்டுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அதனால மாடு குணம் பண்ணி கொடுத்துக்குச்சு. அதனால நாங்கள் அந்த பழங்களை கொண்டு வந்து போடுறோங்க.
கற்பூரம் போடு.